Four thousand five hundred rupees. இது வந்து சேஞ்ச் ஆகலாம். இப்போ உங்களோட இடுப்பு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு சொன்னால், ஏன்னா அந்த டெய்லர் அக்காம இருக்கா ஆட்டோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். අර බෑග් එකක් තියෙනවා කාගේද කියලා දන්නේ නැහැ. බයයි පොඩ්ඩක් කාට හරි කියලා. අතන. அதே சரி போட உட்கார்றதுக்கு இடம் இல்லையா? வாவ், அவங்க வந்து இடம் பிடிச்சி கொடுக்குறாங்க ஃபர்ஸ்டியாக்கு. Thank you thank you. வடகொரிய ஜனாதிபதி srilanka வில் ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறாரு. வடகொரிய ஜனாதிபதிகிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லாததால பேச கிடைக்கல, இல்லாட்டி பேசியிருப்பேன். ஹலோ மக்களே, சுகமா இருக்கீங்களா?
ஹாய் மக்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட வீடியோ
எங்களோட vlog இறுதி நாள் vlog வந்திருக்கிறோம்.
கொழம்போட
Colombo vlog அப்படி சொல்ல அவங்க பயம், என்ன சரி சென்டிமெண்ட் ஆயிரும் பயம்டா பார்ப்போம். ஃபர்ஸ்டியா வந்து கடுமையாக சென்டிமெண்ட் விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாள். வாங்கினேன், நான் இங்கே நிற்கிறேன்.
வார வார நான் madam madam ready பண்ணிட்டு இருக்கேன்,
King king கிங் இருக்கிறதுல எனக்கு குயின் இருக்கணும்.
பிரின்சஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி princess Iman Firah getting ready.
நான் இப்ப குயினா இருந்தாலுமே குயினா இருந்தாலுமே பிரின்சஸ் ரெடி பண்ணாதான் எனக்கு வேலை.
My life my rules அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்டியா வந்து பெம்பஸ் மாத்திட்டீங்களா? இல்லை, அது ஒரு அது ஒரு அது அது ஒரு ஒரு இந்த விஷயம்னு சொல்ல வரல. அப்படி சொன்னா என்னைய மாற்ற விட்டுரும். என்னைய மாற்ற விட்டா நான் மாற்ற மாட்டேன்னு சொல்ல வரவும் இல்லை.
மேடம் மாத்த மாட்டீங்க.
அப்படி என்னும் இல்லை, அப்படின்னு இல்லை.
அப்ப
ஆ இங்கே விட வள வளன்னு காய்ச்சிட்டிக்காம ஒரு விஷயம் காட்டணும் உங்களுக்குலாம். நான் வந்து நான் லாஸ்ட்டாக வாங்கின ஞாபகம் இருக்கா, இதில் பெட்டால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோட்டில் அல்லது லாஸ்ட் சான்ஸ், அந்த எந்த வீடியோவுக்கு முதல் வீடியோ நான் பெட்டா வீடியோவில் அதை பார்த்துருப்பீங்க.
வீடியோ
லாஸ்ட் சான்ஸ் அந்த கடையில் வாங்கியிருந்தது. இதை வாங்கினதுக்கு இன்னும் வந்து அதை ஓப்பன் பண்ணவும் இல்லை, அங்கே வச்சு செஞ்சு பார்த்தது தான்.
அது ஏன் வாங்கினீங்கன்னு தெரியும். வாங்கினீங்க சின்ன பாபா மாதிரி.
பபா ஒன்றைக்கு தானே எங்களுக்கு மூத்த பபா அவரோட விளையாடுறதுக்கு.
நீ இர்ஃபான் பாபா, பர்சா பாபா இப்படி எல்லாம் வேலை செய்யாது.
பாபா இதுதான் அதுக்கு கொடுக்கப்பட்ட மைக், இதுதான் அதுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்பீக்கர். இதை ஒன் பண்ணா சைனீஸ் செட் தான், சத்தத்தை பார்த்தாலே வாங்கிடும். ஆனால் இது கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் வந்து
ம்
ஹலோ ஹலோ இந்தாங்க பிடிங்க.
நான் வீட்டுக்கு டான்ஸ் பண்ணி தெரிய போறீங்களா?
எஸ் ஃபர்சியா, சாப்பாடு ரெடி என்றால் எடுத்துக்கொண்டு மேலே வரவும்.
தட்டு பறக்கும்.
ஓகே, இதுதான் ஆளா, இதுதான் சவுண்ட். ஓகே iman firah, நீங்கள் ரெடியாகி விட்டீர்களா? தாத்தி ரெடி. என்ன பார்வை இது? iman firah, என்ன செய்றீங்கள் என்ன செய்றீங்கள்?
நீங்கள் ரெடியாக இருக்கிறீர்களா? நாங்கள் இப்பொழுது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும் நேரம்
கடுப்பாயிரும் ஃபிரா.
அந்த கேப்ல இமான் ஃபிராவும் ரெடி ஆயிட்டாங்க. இமான் ஃபிரா ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய். நானும் சத்தியமா இருக்கு, ஹாய் சொல்லுங்க. இமான் ஃபிரா குளிக்கல.
வேணாம், பாவம் அப்படி சொல்லாதீங்க. பாவம் வந்து கிட்ட போயிட்டு குளிப்பாங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் கையில் வச்சுட்டு சொன்னா இத்தாலியன் டைலர்ஸ் கிட்ட இருந்து எங்களோட ட்ரெஸ் அவுட்புட்டும் வந்துட்டு
இதுக்கு முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. போயிட்டு வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுத்து நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம் தைக்கிறதுக்கு.
அதில் விஷயம் சொல்லியிருந்தோம் வந்து எங்களுக்கு வந்து இந்த அவுட்புட் வந்து ஃபிட்டோன் வந்து சாட்டிஸ்ஃபை மட்டும்தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லி. அப்போ இந்த கிளிப்பை வந்து நாங்கள் எடிட்டிங்கில் சேர்க்கிறோம் என்ன என்ன அர்த்தம்னு சொன்னால், இது வந்து நான் நேற்று போட்டு பார்க்கக்குள்ள எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு முழுக்க போட்டு காட்டுறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஷர்ட் ரெண்டு பேண்ட் ரெண்டு பேண்ட் தான் ஆக்சுவலி என்னோட ஆர்டராக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து புதுசாக ரெண்டு ஷர்ட் தைக்கிறாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அவங்க
அந்த ரெண்டு ஷர்ட்டை ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். இதில் வந்து ஒரு ஒயிட் ஷர்ட், ஒரு பிளாக் ஷர்ட். ஸோ இது வந்து
இது வந்து அவங்களோட பிராண்டே அடிச்சு தராங்க அவங்க.
பார்த்தீங்கன்னா விளங்குமா உங்களுக்கு? இதில் விளங்குதா? இத்தாலியன் விளங்குதா? இதில் இது வந்து அவங்களோட பிராண்டை வந்து அவங்க இது பண்ணி தராங்க. இந்த துணி இந்த மாதிரி அந்த பட்டன் வந்து அந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லி. நான் போடக்குள்ள எனக்கு ஆரம்பத்தில் விளங்கல இது எப்படி போடுறேன்னு சொல்லி, அது பிறகு அவங்க போட்டுட்டாங்க. இது வந்து விஸ்கோஸ்லேயும் ஒரு விஸ்கோஸ் மாதிரி தான் இருக்கிறேன் ஃபர்ஸ்டியா.
எஸ், விஸ்கோஸ் தான் நல்லா இருக்குது.
இது வந்து விஸ்கோஸ் வந்து கூடுதலாக கேர்ள்ஸ் தானே உடுத்துற, அதனால் இது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது, ஒரு கொஞ்சம் பாரமாக அப்படி இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதான் அவங்க புதுசாக அடிக்கிற ஷர்ட். ஸோ இதை வந்து நான் ஃபிட் ஆன் பண்ணி காட்டுறேன், என்ன இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இதில் வந்து இந்த என்ன பிரச்சனைனா இந்த பட்டன் இந்த இதில் தான் எனக்கு வந்து இது எப்படி போட்டுக்கொள்கிற அப்படின்ற ஒரு குழப்பம் மட்டும் இருந்தால் சரி, இதான் இதான் அப்படி தான். ஓகே, இப்போ நாங்கள் ஒரு கேட்டேன் என்ன மாதிரி பொஸ்ன்னு சொல்லி அதான் உள்ளே விட்டு போடுங்கன்னு. ஸோ இதான் அவுட்புட், இந்த மாதிரி தான் வருது பாருங்கள்.
இதில் ப்ரைஸ் வந்து two thousand nine hundred rupees.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
இதில் என்ன துணி என்ன விஸ்கோஸ். இது வந்து ஒரு மாதிரி ஒரு பாரம்மா கொஞ்சம் அப்படின்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ இதில் இருக்கிறத ஆஸ் it is சொல்கிறேன். ஸோ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் இப்படியான ஒரு இதில் வந்து நீங்களும் உங்களுக்கு வேணுமாண்டு.
ஆனா நல்லா இருக்கு. அந்த நான் கூலா இருந்தா கூலா இருக்கும் உடம்பு நல்லா.
ஓ நான் அவர் சொன்னான்னு எனக்கு கொஞ்சம் வயிறு இருக்கு, எனக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாளையில வயிறு வத்திரும். நான் நான் வந்து இப்போ டீச்சர் ஆயிடுவேன், காலையில் எழுப்பி ஓடணும் பாயணும், எப்படி வயிறு வத்திரும், அப்போ அதுக்கேற்ற மாதிரி அடிங்கன்னு சொல்லி. இல்லை இப்போ எங்கள் அவள் அடிச்சிக்க ஷர்ட் என்ன மாதிரி சொன்னால் இப்போ கரண்ட்டாக எனக்கு வந்து செட் ஆகிற மாதிரி அடிச்சிருக்குது. இப்போ எனக்கு வயிறு இருக்கு உடம்புல, ஆனால் அந்த வயிறு விளங்காத மாதிரி அடிச்சிருக்கிறார்.
இந்த ஷர்ட் வந்து கொஞ்சம் பெக்கியா போடுறேன்ட்டு சொன்னாங்க.
ஸோ அதே இதில் வந்து பிளாக்கும் இருக்குது, நான் பிளாக்கையும் போட்டு காட்டுறேன். என்ன பார்க்குறீங்க? பிளாக் போட போகிறேன். இப்போ தான் பிளாக் வருது. இனி அதுலேயும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இனி கலர்ஸ் தான் இனி விஷயம். உங்களுக்கு தேவையான கலர்ஸ் நீங்கள் அங்கே போய் இதை நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க.
இதுல ஒரு விஷயம் வந்து ஷர்ட்டுக்கு இந்த மாதிரி ஷர்ட் வந்து ஐலாண்ட் வைட் வந்து டெலிவரி பண்ணுவாங்க ஃப்ரீயா, ஃப்ரீ Delivery.
ஆமாம், அதையும் சொல்லியிருந்தாங்க. Two thousand nine hundred ருபீஸோட சேர்த்து உங்களுக்கு வந்து அதை தாண்டி அடிஷனலாக சார்ஜ் ஒன்றும் இல்லை, ஃபுல் ஃப்ரீ. இதை ஷர்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி முடிஞ்சுது. உங்களுக்கு அடிஷனலாக தேவைன்னு சொன்னால் ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆசைப்பட்டு வாங்கினா அந்த பேண்ட் அதை பாட்டு பார்க்க போகிறோம், பாட்டு போக போகிறோம், இல்லை போட்டு பார்க்க போகிறோம். இதில் நான் பிளாக்கும் ஒயிட்டும் சாரி பிளாக்கும் ஆஷும் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகக்குள்ள இந்த ரெண்டு கலரும் கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குமென்னு சொல்லி. ஆனால் இப்போ நான் வந்து போட்டிருக்கிற ஷர்ட் வந்து பிளாக்ன்றதால நான் வந்து இதில் இதை போட்டுட்டு ஆஷை வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ நான் வந்து ஸ்பெஷலாக வந்து நான் ஆசைப்பட்டது இதை தான், இந்த டைப் ஆஃப்
இதுக்கு அடிஷனலா பெல்ட் போட தேவையில்ல, அதுலயே வந்து ஃபிட் பண்ணி கொள்ளு.
பெல்ட் போட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரியான இதை போடுறேன்னு சொன்னால், இந்த மாதிரியான ஷர்ட் ட்ரௌசர் தைக்கணும்னு சொன்னால் எங்களோட துணி வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கணும். உங்களுக்கு விளங்குதா இருக்கும், இந்த துணி வந்து ஸ்ட்ரெச்சபிள். ஸோ நான் நேரத்தோட நான் வந்து செலக்ட் பண்ண துணி வந்து இந்த பிளாக்லையும் ஒரு வேறு ரகமான ஒரு பிளாக் ஒன்று தான் நான் செலக்ட் பண்ணேன். பட் அவரே சொன்னார் இல்லை இது வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கணும்னு சொல்லிட்டு துணியை மாற்றி தர சொன்னாங்க. அப்போ நான் வந்து வேறு துணி செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அது போல தான் இந்த ரெண்டு இதுவும் ஃபைனலைஸ்டாக ஆயினது. சரி, இதை போட்டு பார்த்துட்டு என்ன மாதிரி வருதுன்னு இருக்கா அவங்கள்ட்ட சொல்கிறேன். ஓகே, இதான் நான் சொன்ன ட்ரௌசர். ஸோ சொல்லப்போனால் இந்த ட்ரௌசரை தைக்கிறதுக்காண்டி தான் மெயினாக நான் Colombo க்கு வந்தது. இப்படி ஒரு ட்ரௌசரை தைக்கிறதுக்கு நான் ட்ரிங்கோவில் வந்து நிறைய டெய்லர்ஸ்ட்டை கேட்டு பார்த்துட்டேன். யாருக்குமே வந்து இதை தைக்க தெரியல. அதில் வந்து மெனக்கேடு கூட அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்ன மாதிரி துணி வைக்கணும், என்ன மாதிரி கிளிப் வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. kandy லையும் ஒன்று ரெண்டு இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்த்தா அவங்களுக்கு வந்து சம்மந்தமான சரியான இது தெரியாது. அதில் என்ன விலங்குன்னு சொன்னால் முன்னுக்கு பின்னுக்கு இந்த மாதிரி தச்சு இல்லை அவங்க. அப்போ நான் தான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் கொடுக்க போகிறேன், எனக்கு வந்து ரிஸ்க் எடுக்க பயமாக இருந்துச்சு. அதால் நான் வந்து இங்கே வந்துட்டேன். இந்த ட்ரௌசரோட ப்ரைஸ் வந்து four thousand five hundred rupees. But என்னோட இடுப்பு சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஒன்லி. ஸோ இதுக்கு four thousand five hundred rupees. இது வந்து சேஞ்ச் ஆகலாம். இப்போ உங்களோட இடுப்பு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு சொன்னால், ஏன்னா அந்த டெய்லர் அக்காம இருக்கா உங்களோட இடுப்பு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு சொன்னால் மேபி அந்த ப்ரைஸ் வந்து மாறும். அது மாதிரி இடுப்பு சைஸ் இதாகல. ஆனால் இது வந்து same price two thousand nine hundred rupees வந்து எல்லா இதுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமான அடிஷனல் விஷயம் உங்களுக்கு என்ன செய்ய தேவைன்னு சொன்னால் இதுக்கு மேலே நீங்கள் ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டிக்டாக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, Italian tailors Italian tailors.
Italian tailors இருக்கு. Italia Italian Italian
Okay sir, மாதிரி இருக்குண்ணா. சரி, ஓகே, நாங்கள் வந்து போகிறதுக்கு ட்ரெயினுக்கு டைம் சரியாயிட்டு அதால் நாங்கள் வந்து கீழே போவோம்.
ஓ டைம் சரி.
ஓகே, போவோம். ஆயிரம் பேருக்கு நாங்களும் போகிறோம். இடிச்சு குடிச்சு. நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த இதுக்கு நடந்து போக தேவையில்லை, சரி ஆட்டோவில் போக தேவையில்லை, நடந்து போயிடலாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. நாங்கள் போகிறது வந்து காலையில் பத்தாயிரம் ட்ரெயின் வரிசையா. நான் காலையில் நேரத்தோட ஆ
இப்ப எத்தனை மணி? பத்து பத்து பரி இருக்குமே.
இருங்க, டைம் பார்த்தா கேமரா கீழே போய்த்துரும். பத்தஞ்சு, ஸோ இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு, நல்லா காணும். இது ஒரு விஷயம்னு சொன்னால் இன்னும் வந்து அதே சரி போட
எனக்கு வாங்கணும்னு தோணல. ஏன்னா இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. பிள்ளைய தூக்கிட்டு போறதோட கம்ஃபர்டபுளா இருக்கு.
நல்லதான் வாங்கினா அதுவும் ஒரு சாமான், அதையும் கொண்டு போகணுமே.
இல்லாட்டி நான் இல்லாட்டி நான் வேற டைம்ல நச்சரிச்சிருப்பேன்.
வேண்டு மே ஆட்டோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். உங்கள்கிட்ட தானே டிக்கெட் இருக்கு?
டிக்கெட் எஸ்
இல்லை போதும் தானே? ஓகே, எஸ், நாங்கள் உள்ளே செல்கிறோம், உள்ளே போகிறோம். அதுதானே உள்ள வரதுக்கு டிக்கெட் என்ன? நான் உடனே டிக்கெட்டை கையில் எடுக்க சொல்லுவேன்னு யோசிக்கிறேன். உள்ள வரதுக்கு என்ன டிக்கெட், வெளியே போகிறது டிக்கெட் வேணும். உள்ளுக்கு டிடிஆர் தானே பாப்பாரு.
அதுதான் இது.
ஒரு நல்ல விஷயம், எனக்கு வந்து பெருசாக எங்கேயுமே வந்து மலைக்கு கொடை பிடிக்க வேண்டிய தேவை வரல, வெயிலுக்கு தான் கொடை பிடிக்க வேண்டிய தேவை கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு.
நான் ஃபர்ஸ்ட் டே வந்து இமான் கொஞ்சம் ஓவர் டயர்ட் ஆயின மாதிரி ஃபீல் ஆகிச்சு எனக்கு. வெயில்ல தெரிஞ்சிட்டாங்க.
ஆ
ஸோ நெக்ஸ்ட் டே கொஞ்சம் பிடிச்சா ஓகே மேடம்.
மான்சிலாட சாக்கில் மான்சிலாட உமாவுக்கும் கொடை பிடிக்க வேண்டிய தேவை வந்துச்சு. ஆனால் என்ன பிரச்சனைனா ஃபர்ஸ்டாக வந்து கொடை பிடிச்சா எனக்கு செட் ஆகல. என்னென்ன மண்டையில் போட்டு குத்தி குத்தி வரும். அது ஆள் கட்டை தானே.
என்ன
ஆ கொட்டாய் விடுறாங்க. இல்லை நீ சொன்ன அதே விஷயத்த நானும் சொன்னேன், ஆனால் நான் சொல்ல உனக்கு எதுக்குள்ள. ஆனா ஓ அந்த இருக்கேண்ணா
நம்பர் டூ தானே நிக்கிற ட்ரெயினா?
நீ அப்போ இருக்கிற ட்ரெயினில் மீது என்ன பஸ்ஸா?
அப்படி கேட்கணும். நிற்கிறது ட்ரெயினான்னு கேட்டா என்ன கேள்வி? ஏன்னா இருங்க, இந்த ட்ரெயின் ஆ உள்ள போய் உள்ள போய் கேட்குவா.
வேணாம் வேணாம், அது சும்மா கேளுங்க.
அவர் இருக்கிறார் உள்ளுக்க, ட்ரெயின் டிரைவர் உள்ளுக்க இருக்கிறார், கேட்டு வரேன். நூறு என்ன சார்? மெத்தனது மெத்தனது உட்கார்றதுக்கு இடம் இல்லையா?
எனக்கு கிடைக்கும் சட்டை, எனக்கு கிடைக்கும்.
ஆ ஆ வா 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 புள்ள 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 சாக்கு. ம் அதுவும் கிடைக்குமான்னு ஷுவர் இல்லை. சரி வா, மூஞ்ச மூஞ்ச பார்த்து நில்லுங்க, சீட் கிடைக்கும். அந்த அதில் தெரியும். வாவ், அவங்க வந்து இடம் பிடிச்சி கொடுக்குறாங்க ஃபர்ஸ்டியாக்கு. Thank you thank you. என்ன வெள்ளைக்காரர்கள் இடம் தராங்கன்னா ரெடியாக இருந்த டைமில் தான் அவ்வளோ சத்தமும் அப்படியும் இருந்துச்சு. இப்போ போய் ட்ரெயின் போயிட்டு இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்குண்ணா, மயான அமைதியாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு அழகே வந்து ட்ரெயின் ஒன்று இருக்கணும், கலகல சத்தம் கேட்டுட்டு இருக்கணும், அந்த வீடியோக்குள்ளே இறைச்சலாக இருக்கணும். அதுதான் வந்து ஃபோர்ட்டுக்கு வந்திருக்க மாட்டே ஒரு இது. அங்கே ஒரு சாமான் ஒன்று வருது, அது நம்மளோட சாமானான்னு தெரியாது. விளங்குதா விளங்குதா விளங்குதா? தென் அந்த வருது. ஆ அவர் வந்து இடையில அங்கால வெட்டிட்டு போகிறாரு. ஸோ அது நம்மளோட ட்ரெயினில். இங்கே வந்து அந்த என்ன பிரதமர் இப்போ ஜனாதிபதி, அது வடகொரிய ஜனாதிபதி தெரியும் உங்களுக்கு, அவர் வந்திருக்கிறார். வடகொரிய ஜனாதிபதி srilanka வில் ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறாரு. வடகொரிய ஜனாதிபதிகிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லாததால பேச கிடைக்கல, இல்லாட்டி பேசியிருப்பேன். நான் சொல்லக்குள்ள நீங்கள் நம்பிக்க மாட்டீங்க நினைக்கிறாரு பாருங்க, ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ சிம்பிள்னு. අර බෑග් එකක් තියෙනවා කාගේද කියලා දන්නේ නැහැ. බය පොඩ්ඩක් කාට හරි කියලා. අතන මේ පොඩි බෑග් එකක් කවුරුද?